கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எதிர்வரும் மார்ச் மாசத்தினுடைய பலாபலன்கள் எவ்வாறு இருக்கும்? ஏன்னா மாத அதாவது ராசி பலன்களை நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு மாதத்தினுடைய சிறப்புகள் நம்ம சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். பர்டிகுலர்லி இந்த மார்ச் மாதத்தில், அதாவது வந்து மாசி மாதம் பங்குனி மாதம் நிறைந்த இந்த மார்ச் மாதத்தில் எத்தகையான நன்மைகள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்கப் போகிறது. முதன்மையாக நம்ம பார்க்கும்போது இந்த மார்ச் மாதத்தில் கிரகங்கள் உலாவரும் கிரகங்களின் நிலைகள் எவ்வாறு இருக்கு அப்படி நம்ம பார்க்கும்போது கன்னி ராசியில வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாமுல வந்து மாத தொடக்கத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து ஒரு அற்புத கூட்டணியாக மகரத்தில் அமர்ந்திருக்கச்ச, சனி பகவான் தன்னுடைய மூல திரிகோண வீடுல பலம் பொருந்திய கும்பத்துல இருக்கும்போது சூரிய பகவானோட அவரோடு இணைந்திருக்கிறார். புத பகவான் அவரோடு இணைந்து, ராகு பகவான் வந்து மீனத்துல அமரச்ச குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்கும்போது ஏனைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான ஏற்றங்கள் காத்திருக்கிறது அப்படின்றது மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டும். மாதராசி பலன்கள் நாம் ஏன் பார்க்க வேண்டும்னா, இப்போ நம்ம ஏதோ ஒரு லோனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து நமக்கு பிப்ரவரி மாதத்தில் கிடைக்கிறதா இருந்தது. ஆனால் அந்த காலகட்டங்கள் அந்த நல்ல நேரம் வராத வரை நமக்கு அந்த லோன் கிடைக்காது. திடீர்னு உங்களுக்கு சாதகமான ஒரு கிரக நிலைகள் வந்து மார்ச் மாதத்தில் வந்திருந்து அந்த லோன் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா எதுக்கு இது சொல்கிறேன்னா, நீங்கள் அன்றாடு சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அன்றாடு பெறக்கூடிய எல்லா நன்மைகளுக்கு கிரகங்களுடைய ஒத்துழைப்பு என்பது ரொம்ப முக்கியமானதாக தேவைப்படுகிறது. கிரகங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் நீங்கள் எது வந்து எளிதாக பெற முடியாது. ஏன்னா நீங்கள் அதாவது ஒரு வேலை முடிகிற மாதிரி இருந்தால் கூட அந்த கிரகங்களை சாதகமான நிலை உங்களுக்கு வராத வரை அந்த வேலை என்பது முடிகிறது இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். ஆக இப்போ பிப்ரவரி மாதத்துல தடைப்பட்ட பல வேலைகள் வந்து உங்களுக்கு மார்ச் மாதத்துல நடக்கலாம். அதனால தான் இந்த மாத பலன்கள் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஏன்னா நிறைய பேர் இப்போ சுவாமிஜி இடத்துல கேட்கும்போது கூட என்ன கேட்பாங்க, சுவாமி எங்களுக்கு போன மாதம் வீடு கட்டலாம்னு நினச்சோம் முடியல, இல்லை போன மாதம் ஒரு பொண்ணு அமையிற மாதிரி வந்து தட்டு போயிடுச்சு, இனி மார்ச் மாதத்துல தான் எங்களுக்கு அமையுமா, இல்லை லோன் வந்து கடைசி வரை வந்து என்னமோ காரணம் இல்லாமல் நின்று போயிடுச்சு, எந்த வீக்கில் கிடைக்குமா, இந்த மாதத்துல கிடைக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா கிரகங்களை வந்து தரக்கூடிய எல்லா வகையான நன்மைகளுக்கு வந்து நேர காலகட்டங்கள் என்பது சாதகமான கிரக நிலைகள் என்பது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அந்த வகையில் மாத பலன்களினுடைய சிறப்புகள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு பார்க்கலாம். மார்ச் மாதத்தில் பெரும்பாலும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒரு அற்புதமான யோகங்களை தரக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசியும் நம்ம அலசி பார்ப்போம். தன்னம்பிக்கை தைரியம் மிகுதியாக நிறைந்த அன்பான மேஷராசி மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் எத்தகைய நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான மாதமாக அமையப்போகிறது. காரணம் என்ன சொன்னால், மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் வந்து கேந்திரத்தில் வந்து பத்தாம் வீட்டில் உச்ச பலத்தோடு இருக்கிறார். ராசிநாதன் உச்சமடைகிறது என்பது நீங்கள் எங்கே சென்றாலும் உச்சமடைவீர்கள் என்று அர்த்தம். உச்சம் இன் the sense நல்ல ஒரு மரியாதையோட எங்கே சென்றாலும் நினைச்ச காரியங்கள் உடனுக்குடன் நடக்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான யோகம். ஆக பத்தாம் வீடு என்பது பலமான கேந்திரம். அந்த கேந்திரத்தில் ராசிநாதன் ஆகிய பாவக்கிரகம் செவ்வாய் வந்து உச்சம் பெறுவது என்பது மிக நல்ல யோக நிலை. ஆக இந்த மாதம் பூரா நீங்கள் எடுத்த காரியங்களில் எதிர்பாராத மிகப்பெரிய வெற்றி என்பது உறுதியாக தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் வந்து அரசு கிரகம், ரெண்டாவது வந்து நிலத்தை குறிக்கின்ற ஒரு கிரகம். பத்தாம் வீட்டில் உச்சம் அடையும் போது உங்களுக்கு வந்து தொழில், அதாவது பூமி சம்பந்தமான தொழில், நெருப்பு சம்பந்தமான தொழில், அக்னி சம்பந்தமான தொழில், செவ்வாய் சார்ந்த தொழில்கள், அதாவது முப்படை தொழில்கள், போலீஸ் துறை, யூனிஃபார்ம் சர்வீசஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சர்வீஸில் உள்ளவங்களுக்கு எல்லாம் ஒரு உச்சத்தில் இருக்கிறதுனால நல்ல யோக நிலைகள் ஏற்படும். நீண்ட வருஷங்களை ப்ரொமோஷன்களை வராதவங்களுக்கு, நீண்ட வருஷங்களை இடம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு, அதாவது பத்தாம் வீடு கேந்திரத்தில் பலமாக இருக்குது. ஸோ அவங்க என்ன காரியம் அந்த தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தா எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்களோ அந்த காரியங்கள் உடனடியாக வந்து அந்த காலகட்டத்துக்கு உறுதியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்னொரு அட்வான்டேஜ் இங்கே கிடைக்குது. அதாவது தனாதிபதி குடும்ப ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் அவரோடு இணைந்திருக்கிறார். அப்போ அதனுடைய பொருள் என்ன? ராசிநாதனும் தனாதிபதி சேர்ந்திருக்கிறார். அப்போது ஒரு இது யோகத்தை தரக்கூடியதாக, ஆக தொழில் ரீதியாக உங்களுக்கு பணத்தை தருகிறது. தொழில் ரீதியாக நீங்கள் நினைச்ச காரியங்களை முடிச்சு கொடுக்கிறது. குடும்பத்தில் ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு சமாச்சாரத்தை உருவாக்குகிறது. தனாதிபதி உங்களுக்கு வந்து ஒரு மகத்தான சப்தமாதிபதி, அதாவது ரெண்டு ஏழு குடைவனும் வந்து பத்தில் இருக்கிறான். பத்து வந்து தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். அப்போ ரெண்டு வந்து தனஸ்தானம், ஏழாம் வீடு வந்து கணவர் மனைவி ஸ்தானம். ஆக கணவருக்கு பத்தாம் வீட்டில் ஜீவனம் ஆகும்போது நீண்ட நாட்டுகளாக நீண்ட மாதங்களாக உங்கள் கணவருக்கோ அல்லது உங்கள் மனைவிக்கும் நீங்கள் வேலைக்காக இரு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அரசாங்க வேலைத்துக்கான, அந்த ஒரு நியமன உத்தரவுகளை அரசாங்கத்தால் அரசு மூலமாக நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஆக மார்ச் மாதத்தில் உங்களுடைய இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது போட்டித் தேர்வுகளுக்கு எக்ஸாம் எழுதியிருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது செவ்வாய் உச்சத்தில் இருக்கும்போது உறுதிப்படுத்துகிறது.
அடுத்து மூணு ஆறு கூடிய புத பகவான் வந்து நமக்கு எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். மூணு ஆறு கூடிய ஒரு பதினொன்னுல லாபத்தில் இருக்கிறார். ஏழாம் தேதி வந்து மார்ச் ஏழாம் தேதி வந்து அவர் விரயத்துக்கு வருகிறார். விரயத்துக்கு புதன் வர்றது நல்லதா அப்படின்னா இந்த புதன் வந்து நமக்கு நீச்சம் அடைகிறார். ஆக மூணு ஆறு என்பது கெட்ட கிரகங்களை, கெட்ட ஸ்தானங்கள். அந்த கெட்ட ஸ்தானங்களை ஆதிபத்திய சிறப்பு பெற்ற புத பகவான் வந்து மறைகிறார். ஆறாம் வீட்டுல ஆறு வீடு கூடியவன் பன்னெண்டுல மறையும் போது அதுவும் வந்து பலம் இழந்துகிறார், நீச்சம் அடைகிறார். ஸோ இது ஒரு வகையான மகத்தான் நன்மை தெரிகிறது. அதை ராகுவோட சேர்ந்ததுனால போட்டித் தேர்வுகள்லேயோ அல்லது எக்ஸாம்ஸ்லேயோ நல்ல சிறப்பாக நீங்கள் செயல்படுவீர்கள். ஏன்னா கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் இந்த மூணு ஆறு கூடிய சிறப்பு பெற்ற பாவியாகிய புத பகவான் பன்னெண்டாம் வீட்டில் மறையிறதுனால அந்த பாதகத்தன்மை மறைந்து விட்டு மகத்தான நீங்கள் ராஜயோகத்தை பெறுவீர்கள். புதன் வந்து கல்விக்காரக்கனாக இருக்கிறதுனால கல்வி வகையில் ராகு மருத்துவ கல்வி வகையில் அல்லது மற்ற கல்வி வகையில நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த டாக்டரேட் பட்டங்களாகட்டும் மற்ற ஒரு எதையாக இருந்தாலும் கல்வி சம்பந்தமான துறைகளில் வந்து மிக பிரகாசமாக உண்டாகி நீங்கள் ஜொலிக்கிறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான காலமானே நம்ம சொல்லலாம். அடுத்து சந்திர பகவான் வந்து ஏழாம் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு குரு பகவானோட பார்வையில். இது ஒரு விசேஷமானதாகும். ஏழாம் வீடு சந்திரனா இருக்கிறதுனால குரு பகவான் மனைவி வகையில் ஒரு எதிர்பாராத ஆதாயம் நமக்கு கிடைக்கிறது கணவன் வகையில். ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி உங்களுக்கு வந்து கும்பத்தில் இருக்கிறாரு, சூரிய பகவானோடு இணைந்திருக்கிறார். அதாவது பதினொன்னு கூடையவனோட உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதியாகிய சூரிய பகவான் இணைந்து ஐந்தாம் வீட்டினை பார்க்கிறார்கள். ஸோ சூரியன் சனி பகவான் ஐந்தாம் வீட்டினை பார்க்கும்போது நீண்ட வருஷங்களை கல்யாணமாய் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கிறது, அரசாங்க ரீதியான வேலைகளை முடிக்கிறதுக்கு உண்டாகின அற்புதமான வழி பிறக்கிறது, விஐபிகளினுடைய நட்பு கிடைக்கிறது. இந்த ரெண்டு கிரகங்களை ஐந்தாம் வீட்டுன்னு பார்க்கறதுனால குழந்தை வகையில சிறப்படையக்கூடிய அளவுக்கு அரசாங்க உத்தியோகம் பெறதுக்கு உண்டாகின வழிகள், உங்க பசங்களை ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கலன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு ஒரு அற்புதமான வேலை கிடைக்கிறது என்பது உறுதியாகிறது. அப்புறம் ராசிக்கு அல்லது அஷ்டமாதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் வந்து நமக்கு பத்துல இருக்கிறதுனால ஒரு பாதிப்பும் தராது. அஷ்டமாதிபதி பத்துல வந்து கேந்திரத்துல வலிமை பெறுவது என்பது நீண்ட நாட்டுகளா நீண்ட வருஷங்களா குரோனிக் டிசீசஸை வந்து நம்ம மருத்துவ செலவுகளை பண்ணிட்டே வந்தவங்களுக்கு அந்த செலவுல தப்பிக்கூடிய பாக்கியம் ஏற்படுகிறது. அடுத்து உங்களுக்கு பாக்கியாதிபதி குரு பகவான் வந்து ஒன்பதாவது வீட்டில் அதாவது ஒன்பது கூடிய குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிலேயே மேஷத்திலே உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் வரை இருப்பார். அங்கிருந்தபடியும் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் உங்களுடைய களத்திர பாவத்தையும் உங்களுடைய தர்மஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். அந்த வகையிலும் குழந்தைகளை சிறப்பு வைக்கிறார். கல்யாண வகையில் கல்யாணங்களை முடிச்சு காட்டுகிறார். பாக்கியஸ்தானத்தை தந்தை வழி எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருகிறார். இந்த சிறப்பான மாற்றம் நமக்கு எப்பவுமே இருக்குது. அது மட்டும் இல்லை, ஜென்மத்தில் குரு இருக்கிறார். குரு இருக்கும்போது ஒரு மகத்தான நன்மை, ஒரு நல்லவருடைய ஆதரவு, ஒரு குரு பகவானுடைய ஆதரவு, ஒரு தெய்வத்தினுடைய அருள் என்பதை உங்களுக்கு பக்கபலமாக நின்று எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி செய்ய வெற்றி வெற்றி வாகை சூடுகிறது அப்படின்றது தான் அதனுடைய பொருளாகிறது. அதுக்கப்புறம் பத்து கோடி தொழில் ஸ்தானாதிபதி உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் வந்து பூர்வ புண்ணியாதிபதியோடு சம்மந்தப்பட்டிருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக நல்ல எதிர்பாராத ஒரு மாற்றம், எதிர்பாராத ஒரு லாபம், பூர்வ புண்ணியத்தில் நாம் செய்த புண்ணியங்களுக்கு ஏற்றபடி ஒரு அளவற்ற ஒரு மகத்தான யோகத்தை தரக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லை, பதினொன்று கூடிய சனி பகவான் பதினொன்றில் இருக்கிறது செய்யும் தொழில் எதிர்பாராத தனலாபம், உத்தியோகத்தில் உயர்வு, ஊதிய உயர்வுகளை பெறக்கூடிய நிலை, நீண்ட வருஷங்களாக நீங்கள் கஷ்டப்பட்டதை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலன், எண்ணிய காரியங்கள் நிறைவேற்றம் என்பது, இது போன்ற பல நல்ல தகவல்கள் வந்து நம்ம பதினொன்றாம் இடத்துல கொடுத்திக்கிறது. பன்னெண்டாம் வீட்டில் நமக்கு வந்து புத பகவான் ராகுவோட சேர்ந்திருக்கிறார். ஸோ இது ஒரு ஒரு வகையான யோகத்தை தான் தருகிறது. ஆக மொத்தத்தில் மார்ச் மாதத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான யோகத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்து விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் குரு பார்வை மூலமாக நமக்கு மகத்தான யோகங்கள் ஏற்படுகிறது. ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா நீங்கள் சுக்கிர பகவான் வந்து நமக்கு உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வருகிறார். அது போலவே ஏழாம் ஏழாம் தேதி வந்து உங்களுக்கு புத பகவான் வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு விரயத்துக்கு வருகிறார். ஸோ பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது ஒரு மகத்தான யோகத்தை அளித்திருக்கிறது. ஏன்னா ரெண்டு ஏழு கூடையவன் லாபஸ்தானத்தில் வருகிறார். நிலம் சம்பந்தமான பிரச்சனை, எல்லா வகையான நன்மை. அடுத்து நம்ம இந்த அதாவது மேஷ லக்னத்தில் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு மார்ச் மாதத்தில் என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாவத்தின் வழியாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நீண்ட நாட்டுகளாக எங்கே போனாலும் உங்களுக்கு வேலைகள் நடக்கலை. இந்த வேலைகளை வந்து காரிய அதாவது தாமதமின்றி சட்டுப்புட்டுன்னு வேகமாக நடக்கக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு தனயோகம் உண்டாகிறது. கணவன் மனைவி மூலமாக தனப்பிராப்தி என்பது, வழக்கு சம்பந்தமாக ஏதாவது பணம் வர வேண்டியதுன்னா உங்களுக்கு உடனடியாக இன்சூரன்ஸ் சம்பந்தமான பணம் ஏதாவது வர வேண்டுமென்னு வரும். தாய் வழியே ஆதரவு கிடைக்கிறது. பிள்ளைகளுக்கு வந்து உத்தியோக உயர்வு அல்லது அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது. கடன்கள் வசூலாகிறது. கல்யாண காட்சிகள் நடக்கிறது. நீண்ட நாட்டுகளை இல்லை நோய்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கிறது. எதிர்பாராத பாக்கியம் தனப்பிராப்தி உங்களுக்கு கிடைக்கிறது. மகான்களுடைய ஆசீர்வாதம், சித்தர்களுடைய அருளாசி கிடைக்கிறது. தொழில் வந்து சிறப்பாக பல தொழில் பண்ணக்கூடிய அளவுக்கு, அது போலவே கூட்டு தொழில் பண்ணக்கூடிய அளவுக்கு பாக்கியம் கிடைக்கிறது. செய்யும் தொழில் தொழில் செஞ்சால் சரியா அந்த தொழிலில் லாபம் வரணும் இல்லை, அது எதிர்பாராத லாபமும் கிடைக்கிறது.
அதுக்கப்புறம் கல்வி வகையில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கிறது. ஆக மொத்தத்தில் எல்லா வகையிலும் ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய மாதமாக மேஷராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு மிகப்பெரிய உயர்வு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ப்ரமோஷன்ஸு, மற்ற ஊதிய உயர்வு, உத்தியோக சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறது. ஆக ராசிநாதன் உச்சம் அடைகிறதுனால எங்கு சென்றாலும் உங்களுக்கு மரியாதை அந்தஸ்து என்பது தானாக கிடைக்கிறது. எல்லா வகையிலும் சிறப்பற்று சந் சிறப்புற்று சந்தோஷமாக மார்ச் மாதத்தினுடைய பலன்கள் வந்து மேஷராசி அன்பர்கள் அனுபவிப்பார்கள். சர்வே ஜனா சுகினோ பவந்த், சுகி பவ.